தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழக ஆளுநரை அசிங்கப்படுத்திய கல்லூரி மாணவி என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தமிழக ஆளுநரை அசிங்கப்படுத்திய கல்லூரி மாணவி. தமிழக ஆளுநர் RN Ravi, இவர் பீகார் மாநிலத்தை சார்ந்தவர், IPS அதிகாரி. இவர் தமிழக ஆளுநராக பொறுப்பேற்ற பின்பு திமுக அரசாங்கத்துக்கும் இவருக்கும் கடுமையான மோதல் போக்கு நடைபெற்று வருகிறது. உச்சநீதிமன்றம் வரை இந்த மோதல் சென்றது. இந்த சூழ்நிலையில் தமிழக ஆளுநரை திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் தொடர்ந்து புறக்கணித்து வருகின்றன. இந்த சூழ்நிலையில் இன்றைய தினம் நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. கவர்னர் கலந்து கொண்டார். ஆளுநர் ரவி மாணவ மாணவிகளுக்கு பட்டம் வழங்கினார். அப்பொழுது நாகர்கோவிலை சார்ந்த ஜீன் ஜோசப் என்ற மாணவி ஆளுநர் கையால் பட்டம் பெற மறுத்தார். அதாவது தமிழக மக்களுக்கு எதிராக ஆளுநர் ரவி செயல்படுவதாக குற்றம் சாட்டினார். உடனடியாக துணைவேந்தர் கையிலிருந்து பட்டத்தை பெற்றுக்கொண்டார். தமிழக ஆளுநர் ரவி கையினால் பட்டம் பெற ஜீன் ஜோசப் மறுத்தார். இது ஆளுநருக்கு மிகப்பெரிய அவமானத்தை தந்தது.